கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். கைமாறுக்கு விளக்கம். யாருக்கெல்லாம் கைமாறுன்ற வார்த்தை தெரியும்? மீனிங்க
கைமாறுனா ஒருத்தவங்க நமக்கு ஒருத்தவங்க செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு திருப்பி நம்ம செய்யறது வந்து என்னன்னா கைமாறு.
உட்காரு உட்காரு.
கையை மாற்றி விடுறது கைமாறு.
கரை தானே கைமாற்றி ஒரு நன்றி கடன். வேற யாரோ சொன்னீங்க?
எதிர்பார்ப்பு.
இந்தப்பா
எதிர்பார்ப்பு நம்ம செய்யறதுக்கு எதிர்பார்ப்பு செய்யற மாதிரி கைமாறு.
கைமாறுன்ற பொருள் என்னவோ தரட்டும், கைமாறு செய்ய முடியுமா? கைமாறு செய்ய முடியும். யாரோ நமக்கு ஆபத்தில் தண்ணி கொடுத்தாங்க, திரும்ப அதே மாதிரி அவங்களுக்கு ஆபத்து வருமா? நம்ம தண்ணி கொடுப்போமா? அந்த மாதிரி நினப்பில் இருக்கிறோம் நம்ம. ஒருத்தர் உதவி செஞ்சால் திருப்பி உதவி செய்வோம், முடியும், என்ன கைமாறு செய்வேன். இது வந்து ஒருத்தர் புலம்புறாரு, எனக்கு நான் வந்து கடவுளே நீ எனக்கு எவ்வளோ செஞ்சிருக்கிற, நான் உனக்கு என்ன கைமாறு செய்வேன் அப்படின்ட்டு. அதை வச்சு நம்மளும் என்ன பண்ணுகிறோம், நிறைய பேர் கைமாறு கைமாறுன்னு. உதவிக்கு திரும்ப உதவி செய்ய முடியாது. கைமாறுனா ஒரு உதவிக்கு திரும்ப ஒரு உதவி செய்யறது, ஒருத்தர் செஞ்சால் திரும்ப செய்யறது, அவருக்கேற்ற மாதிரி திரும்ப செய்யறது பேர் கைமாறு அப்படின்னு நம்ம சொல்லினுக்கிறோம். ஆனால் என்ன செய்ய முடியாது, நம்மளால் கைமாறுலாம் செய்ய முடியாது. அம்மா நம்மளை பெற்றுட்டா நம்ம அம்மாவை பெக்க முடியாது, அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. யாரோ நமக்கு ஒரு உதவி செஞ்சாங்க, ஓனா நம்ம இன்னொரு பெண்ணுக்கு இல்லை இன்னொரு ஆணுக்கு உதவியாக இருந்து நம்ம ஒரு குழந்தை பெற்றுக்க முடியுமே தவிர நாம் என்ன செய்ய முடியாது அம்மாவுக்கு. ஆனால் அம்மாவுக்கு சாப்பாடோ வேறு ஏதோ செய்யலாம். இப்போ கைமாறுன்னா ஒரே மாதிரி இருக்கிறது இல்லை, மாறி தான் இருக்கும். நீங்கள் உதவி ஒரே மாதிரி இருக்காது, நீங்கள் உதவி வேறு மாதிரி தான் செய்ய முடியும் அப்படின்ற அர்த்தத்தில் தான் கைமாறுன்னு சொல்லி வச்சுக்கிறாங்க. ஒரே மாதிரி இல்லை, அது இன்னொரு மாதிரி மாறும். அதனால் என்ன பேர் அதுக்கு? உதவியும் அதே மாதிரி தான். உதவி நீங்கள் செஞ்ச மாதிரியே செய்ய முடியாது. தர்மமும் அதே மாதிரி தான். ஒரே மாதிரி தர்மத்தை திரும்ப திரும்ப நீங்கள் செய்ய முடியாது. ஸோ ஒரு கடன் வாங்கினீங்கன்னா அதே மாதிரி நீங்கள் கொடுக்க முடியாது வாங்கிய கடனை. ஏன்னா வேறு தான், வேறு நேரம், வேறு காலம், வேறு சூழ்நிலை, வேறு வேறு டைமு. அதனால் எல்லாம் வேறு மாதிரி மாறிடும். ஸோ அதனால் மாறி இருக்கும், ஒன்றுலேருந்து ஒன்று அது மாறி இருக்கும். இவர் சொன்ன மாதிரி தான் கைமாற்றி தான் விட முடியும். அதே மாதிரிலாம் அதே செய்ய முடியாது. ஒன்று என்ன பண்ண முடியாது, நம்ம திரும்ப அதே மாதிரி செய்ய முடியாது. அவர் ஒரு 2 லட்சமாக கொடுத்து ஒரு ஜென்ரேட்டர் வாங்கி கொடுத்துட்டாருன்னா அதே மாதிரி அவர் எப்போனா போய் குடியில் நாத்தினா அவருக்கு ஒரு ஜென்ரேட்டர் வாங்கி கொடுக்கணும்னு நினச்சின்னு இருக்க முடியாது.
தப்பு அது.
முடியாது, தப்பு இல்லை, முடியாது.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.